ஹலோ விவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அறுபத்தி இரண்டில் அதிக நாட்கள் ஓடிய மறக்க முடியாத படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வெளிவந்த தமிழ் படங்களில் அதிக நாட்கள் ஓடிய படங்களை இப்பொழுது பார்ப்போம். முதலாவதாக எஸ் எஸ் ஆர் விஜயகுமாரி நடித்த குமுதம் படம் நூறு நாட்கள் ஓடியது. கே வி மகாதேவன் இசையில் அருமையான பாடல்கள் இடம்பெற்ற படம். மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த படம். அடுத்து சிவாஜி சரோஜாதேவி நடித்த பாலும் பழமும் படம் நூற்றி முப்பது நாட்கள் வரை ஓடியது. நன்றாக ஓடிய படம். அடுத்து சிவாஜி சாவித்திரி நடித்த பாசமலர் படம் வெள்ளி விழா ஓடி நன்றாக ஓடிய மறக்க முடியாத படங்களில் ஒன்றாக திகழ்ந்தது. அடுத்து சிவாஜி தேவிகா நடித்த பாவ மன்னிப்பு, இந்த படமும் வெள்ளி விழா ஓடி சாதனை படைத்தது. இதுவும் நன்றாக ஓடிய மறக்க முடியாத படமாகும். அடுத்து எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த தாய் சொல்லை தட்டாதே, இந்த படமும் நூற்றி முப்பது நாட்கள் வரை ஓடி வெற்றிகளை குவித்த படமாகும். அடுத்து எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த திருடாதே, இந்த படமும் நூற்றி முப்பது நாட்கள் வரை ஓடிய வெற்றி படமாகும். ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வெளிவந்து நன்றாக ஓடிய இந்த ஏழு படங்களும் மறக்க முடியாத படங்களாகும். இவற்றில் எம்ஜிஆர் படங்கள் இரண்டும் சிவாஜி படங்கள் மூன்றும் ஆகும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளியாகி அதிக நாட்கள் ஓடிய தமிழ் படங்களை இப்பொழுது பார்ப்போம். சிவாஜி சரோஜாதேவி நடித்த ஆலயமணி, இந்த படம் நூற்றி பத்து நாட்கள் வரை ஓடிய வெற்றி படமாகும். அடுத்து ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த படம் அன்னை, பானுமதி, சந்திரபாபு, சச்சு மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் நூறு நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த படம் குடும்பத் தலைவன், இந்த படமும் நூறு நாட்கள் ஓடியது. அடுத்து முத்துராமன் தேவிகா நடித்து வெளிவந்த படம் நெஞ்சுலோர் ஆலயம், ஸ்ரீதர் இயக்கிய படம். இந்த படம் வெள்ளி விழா ஓடி மறக்க முடியாத படமாகும். அடுத்து ஜெமினி கணேசன் சாவித்திரி நடித்த பாதகாணிக்கை, இந்த படமும் நூறு நாள் ஓடியது.
அடுத்து படித்தால் மட்டும் போதுமா, சிவாஜி சாவித்திரி நடித்த படம். இந்த படமும் நூற்றி பன்னிரெண்டு நாட்கள் வரை ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து பார்த்தால் பசி தீரும், சிவாஜி சரோஜாதேவி நடித்த படம். இந்த படமும் நூற்றி இருபது நாட்கள் வரை ஓடி நன்றாக ஓடிய படம். அடுத்து போலீஸ்காரன் மகள், முத்துராமன் விஜயகுமாரி நடித்த படம். இந்த படமும் நூறு நாட்கள் ஓடியது. அடுத்து எஸ் எஸ் ஆர் விஜயகுமார் நடித்த படம் சாரதா. இந்த படமும் நூறு நாட்கள் ஓடியது. அடுத்து சுமை தாங்கி, ஜெமினி கணேசன் தேவிகா நடித்த படம். ஸ்ரீதர் இயக்கிய இந்த படமும் நூறு நாட்கள் ஓடியது. அடுத்து தாயை காத்த தனையன், எம்ஜிஆர் சரோஜா தேவி நடித்த படம். இந்த படம் நூற்றி முப்பது நாட்களுக்கு மேல் ஓடிய நல்ல வெற்றி படமாகும். ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் வெளிவந்த படங்கள் பதினோரு படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வெற்றி பெற்றிருக்கின்றன. இவற்றில் எம்ஜிஆர் படங்கள் இரண்டும் சிவாஜி படங்கள் மூன்றும் ஆகும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.